நேயர்களே, இன்றைய விஷயம் இந்த ப்ரோக்ராம் என்னன்னா கண் நோய். ஒரு மனிதனுக்கு கண்ணு நோய்க்கும் ஜோதிடத்துக்கும் என்ன காரணம், எப்படி சரி செய்யலாம்? பாருங்க, வைத்தியர் டாக்டர் அவங்க நல்லா ஆராய்ச்சி பண்ணி நோய் கொடுக்கு நோய்க்கு மருந்து கொடுக்குறாங்க. அதெல்லாமும் நாம் நம்ம வீட்டில் நம்முடைய தோஷத்தை எப்படி நீக்க வேண்டும் அதை புரிஞ்சு கொண்டால் அந்த ரிப்பேர் செய்கிற டைம், அதாவது நோய் வந்துடுச்சு அதுக்கு மருந்து சாப்பிடணும்னா அது ரிப்பேர் மாதிரி, அது குயிக்காக ரிக்வரி ஆகும் நமக்கு. ஒரு மனிதன் ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் சந்திரன் சரியான நிலைமையில் இல்லை என்றால் கண்ணு நோய் வர்றது ஆரம்பிச்சிடும். இரண்டாம் பாவம் வலது கை வலது கண்ணு, பன்னெண்டாம் பாவம் இடது கண்ணு லெஃப்ட். இந்த பாவங்களில் இருக்கின்ற கிரகங்கள் நம்முடைய கண்ணில் இருக்கின்ற நோய் பற்றி சொல்லும். அதில் கிரகங்கள் இல்லை, ஆனால் அந்த பாவத்துக்கின் அதிபதியும் அந்த பாவத்துக்கு எந்த கிரகத்துடைய பார்வை இருக்கின்றதோ அந்த மாதிரி நமக்கு கண்ணு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டின் கிழக்கின் மத்திய பகுதி, தென்கிழக்கு பகுதியில் தோஷங்கள் இருந்தால் கண்ணு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வடக்கு வடக்கு மத்திய பகுதியில் தோஷம் இருந்தால் லெஃப்ட் ஐ இடது கண்ணில் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒரு மனிதனுடைய வீட்டு வடக்கில் துண்டிக்கப்பட்டால் அல்லது அங்கு இருட்டு இருந்தால் அல்லது அங்கே ஸ்டோரேஜ் சாமான்கள் இருந்தால், கல்லுகள் இருந்தால், ஓட்டை உடசல் மரங்கள் இருந்தால், குப்பையை ஸ்டோர் பண்ணிட்டு சில பேர் மேற்கு வீடாக இருக்குது, பின்னால் ரூம் இருக்குது சார் வடகிழக்கில், அதில் தான் சார் ஸ்டோரேஜ் இருக்குது, அங்கெல்லாம் கண்ணு நோய் அதிகமாக வரும். சில கிராமங்களில் பார்த்தால் கிணறு இருக்கும், தண்ணியை ஸ்டோர் பண்ணுவாங்க, சமையல் மேடைக்கு பக்கத்திலே ஸ்டோர் பண்ணுவாங்க, அங்கேயே பாத்திரத்தெல்லாம் கழுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் எல்லோருக்கும் கண்ணில் வந்து வியாதிகள் இருக்கும்.
இந்த வியாதிகள் கண்ணுக்கு வந்துடுச்சியா, வருது. சின்ன சின்ன பசங்கள்லாம் கண்ணாடி போட்டுக்கிறாங்க. இப்போது எல்லோரும் சொல்லுவாங்க, டேப்லெட் விளாட்றாங்க, மொபைல் விளாட்றாங்க, டிவியை பார்க்குறாங்க, அதனால் ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் வர்றது அவங்க சரியான சாப்பாடு சரியான நேரத்தில் சாப்பிடலை, அவங்களுடைய கிரகத்துக்கு இந்த கிரகம் அஸ்தமான கிரகம் இருக்கின்றது, சுக்கிரன் அஸ்தமாக இருக்குது என்று வருகிறது. என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. பரிகாரம் என்று சொல்லும் பொழுது சூரிய பகவானின் யஜுர்வேதத்தில் உள்ள சச்சுசு வித்யா ஒரு அஞ்சு லைன் நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டிங்கன்னா சச்சு சச்சு என்று சொல்லும் பொழுது கண், வித்யா, சச்சு வித்யா என்று சொன்னால் அது வந்துடும். அது தினமும் படித்தால் நம்ம வீட்டில் யாருக்கும் கண்ணு நோய் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக வாழலாம். ஆனால் கேட்க முடியல, இன்டர்நெட் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன், தினமும் பகவான் சூரியனை கும்பிடுங்க. அதுக்கப்புறம் சச்சு வித்யா படிங்க. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.